பன்னிரெண்டாம் வகுப்பு மாணாக்கர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி இயல் எட்டில் அமைந்துள்ள கோடை மழை சிறுகதை துணைப்பாடப் பகுதி. இந்த துணைப்பாடப் பகுதியில், அதாவது விரிவான பகுதியில் நாம் பார்க்கக்கூடியது கோடை மழை. இதனுடைய ஆசிரியர் சாந்தா தத். அதாவது கோடை மழை என்று சொன்னால் வெப்ப காலம், வெயில் காலம். வெப்ப காலத்தில் எப்படி மழை பொழியும், அது அரிதான ஒன்று. அப்படித்தான் மனிதர்களுடைய மனதிலே இந்த மனிதநேயம் என்பது மிளிர்வது அரிதான ஒன்றாக இருக்கிறது. இவருடைய கதைகளில் இந்த கோடை மழை எனும் சிறுகதையில் மனிதநேயம் எப்படி மிளிர்கிறது என்று உணர்த்து வருகிறார் ஆசிரியர் சாந்தா தத். இவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெண் படைப்பாளர். அமுத சுரபியில் வெளியான கோடைமழை எனும் இச்சிறுகதை இலக்கிய சிந்தனை அமைப்பின் சிறந்த சிறுகதைக்கான விருதை பெற்றது. இவர் தற்பொழுது ஹைதராபாத்தில் வசித்து வருகிறார். சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு என இலக்கியத்துறையில் இவருடைய பங்களிப்பு நீண்டு கொண்டே செல்கிறது. பல விருதுகளை பெற்றுள்ள இவர் தற்பொழுது ஹைதராபாத்தில் வெளியாகும் நிறை என்ற மாத இதழின் ஆசிரியராக உள்ளார். இதழ் என்று சொன்னால் பத்திரிகை என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களை. திசை எட்டும் என்ற மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவிலும் இருக்கிறார். இவருடைய மொழிபெயர்ப்புகளை சாகித்ய அகாதமி என்ற குழு இப்பொழுதும் வெளியிட்டு வருகிறது, வெளியிட்டுள்ளது. மனிதநேயம் இவர் கதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்பாக இருக்கிறது மாணவ செல்வங்களே. இந்த கோடை மழை குழந்தைகள் பெற்றோரால் கொண்டாடப்படுகிறார்கள். பெற்றோர் பெற்றோர் என்ற சொல்லே பேறு பெற்றோர் என்ற பொருள் கொண்டதுதான் எனலாம். தாய் தந்தை இல்லாத ஏதிலி குழந்தைகளின் நிலை மிக கொடியதாகும். குழந்தைகளை ஏற்று வளர்க்கும் மனித பண்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. பிள்ளைகள் இல்லாத முதியோர்களும் இத்தகைய ஏதிலி நிலையில் தவிப்பவர்கள்தான் தவிப்பவர்கள்தான். அவர்களை ஏற்று அரவணைப்பவர்கள் மனிதத்தை மேம்படுத்துபவர்களே. விழிகளை அகல விரித்து எவ்வித இலக்குமின்றி இப்படியும் அப்படியுமாய் பார்வையை சுழற்றி கொண்டிருந்த அந்த குழந்தை மீண்டும் சினுங்க ஆரம்பித்தது. இப்படித்தான் விட்டுவிட்டு அழுது கொண்டிருக்கிறது. அரை மணிக்கு அரை மணிக்கு மேலாக அந்த குழந்தை பசியால் அழுகிறதா, காய்ச்சலால் அழுகிறதா, அசதியால் அழுகிறதா என்று தெரியவில்லை.
அவஸ்தைப்படும் குழந்தையை நினைத்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தார் ஆறுமுகம். அந்த நோயாளிகளுடைய வரிசையிலே அவர் நின்று கொண்டிருந்தார். விட்டு விட்டு அரை மணிக்கு மேலாய் அழுது கொண்டிருக்கும் குழந்தையை நினைத்து ஆறுமுகம் அவஸ்தைப்படுகிறார். மருத்துவமனை வரிசையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக குழந்தையை ஏந்தி இருந்ததால் அவருடைய கையும் அவருடைய இடுப்பும் வலிக்க ஆரம்பித்தது. இந்த குழந்தைக்கு ரெண்டு விழுங்கு டீ தண்ணி புகட்டி தானும் குடித்தால் வறண்ட தொண்டைக்கு இதமாக இருக்கும். டீ விற்கும் பையனை மருத்துவமனைக்கு உள்ளேவும் விடமாட்டார்கள். அதே நேரத்தில் குழந்தைக்கு டீ தண்ணி வாங்கி கொடுக்கலாம், தானும் குடிக்கலாம் என்று நினைத்து சென்றுவிட்டால் வரிசையில் அவருடைய வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். வரிசையின் அசைவு ஆமை வேகத்தில் இருந்தது. பிறகு ஆணி அடித்தார் போல் முடங்கிவிட்டது நோயாளிகளின் வரிசை. மூன்று மணி நேரத்திற்கு மேலாக குழந்தையை ஏந்தி இருந்ததால் அவருடைய கையை கடு கையில் கடுப்பு தெரிய ஆரம்பித்தது. கடுப்பு கடுப்பு என்று சொன்னால் வலி. நத்தை அசைவும் நின்று போய் அங்கே அனைவரும் நின்ற அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். பினாயில், டெட்டால் அங்கெல்லாம் அந்த வாசம் அவருடைய காலி வயிற்றை புரட்டி எடுத்தது. திடீரென அழுகை குரல் கேட்க என்ன என்று அனைவரும் கவனமாக சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு முதியவர் இரண்டு நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனார். ஆம், இந்த ஆறுமுகமும் ஒரு முதியவரே. என்ன செய்வது என்று அனைவரும் திகைத்து போனார்கள். ஆறுமுகம் அதை பார்த்தும் தன்னை நினைத்து வருந்தினார். ஏனென்றால் இந்த குழந்தைக்கு அந்த முதியவர் மட்டுமே அரவணைப்பு, இந்த முதியவருக்கு அந்த குழந்தை மட்டுமே அரவணைப்பு, வேறு யாரும் இல்லை இவர்களுக்குள் உறவு. என்ன செய்வதென்று அவர் குழப்பமாகி கொண்டிருந்த அந்த ஆறுமுகத்தின் மன அழுத்தம், இதே ஆஸ்பத்திரியில் விருட்சமாய் வாழ வேண்டிய தனது மகன் அல்பாய் சில கட்டையாகி கிடந்து முழுசாய் ஆறு மாசம் கூட ஆகவில்லை என்று நாலு நாள் காய்ச்சலில் கட்டியவள் கண்மூடிய பின் வாழ பிடிக்காமல் மகன் மகன் இறந்ததை அவர் நினைத்து பார்த்தார். நெஞ்சுக்கூட்டில் நெருப்பு வைக்க வேண்டியவன் இப்படி தவிக்க விட்டு விட்டு போய்விட்டானே எனும் எனும் ஆறா கோபம் நெஞ்செங்கும் மண்டி இருந்தது. இப்படி இவர் மனதிலே மனதிலே குழப்பத்துடன் இருக்கையிலே மடியிலே வைத்திருந்த இந்த குழந்தையும் அவ்வளவு நேரம் காத்திருந்ததால் இந்த குழந்தையும் தூங்கிவிட்டிருந்தது. அவருக்கும் உடம்பு வேர்த்து சில்லிட்டு இருந்தது. பாவம், முப்பது வயசு கூட இருக்காது, இன்னும் எவ்வளவு இருக்கு, அதுக்குள்ள பாழாய் போன எமனுக்கு அவசரம் பார், நீ வேற இதுதானா தேடிட்டு வந்ததா என்று அவர் மனதிற்குள் என்னென்னமோ குழப்பம். இந்த குழந்தையை எதிரில் தாயின் மடியில் இருக்கும் மற்றொரு குழந்தையை பார்க்க மிகவும் பாந்தமாக இருந்தது. ஏனென்றால் தனது குழந்தை மீது கையை அழுத்தி இருத்தி கொண்டார். ஏனென்றால் எதிரில் இருந்த குழந்தையும் இந்த குழந்தையை விட அது சற்று அதிகமாக நோய்வாய்ப்பட்டிருந்தது. பிள்ளையை பரிசோதித்த இந்த டாக்டர் நெஞ்சில் சளி கட்டியிருந்ததாகவும் அதனால்தான் காய்ச்சல் இருப்பதாகவும் கூறி மருந்து எழுதி கொடுத்தார். நம்பிக்கை வலுத்தது. மருந்து வாங்குவதற்கு மருந்து கடைக்கு நோக்கி பயணப்பட்டார் ஆறுமுகம். குழந்தையின் எதிர்காலத்தை எண்ணி தத்து கொடுக்க முடிவு செய்து பாபுவிடம் ஏற்கனவே அவர் கூறியிருந்தார். பாபுவும் ஏற்கனவே அவர் தனக்கு தெரிந்தவர் ஒருவர் குழந்தை வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருந்தார்கள் என்று பாபு கூறி வைத்திருந்தார். பாபுவும் அவனுக்கு தெரிந்தவர்களை அழைத்து வந்தான். அவர்களை பார்த்தபோது குழந்தையின்மை ஏக்கம், தவிப்பு, எதிர்பார்ப்பு அத்தனையும் அம்முகங்களில் உணர்ந்தபோது பிள்ளையின் பாதுகாப்பு குறித்த நம்பிக்கை வலுத்தது. சரி, இவர்களிடத்தில் குழந்தையை ஒப்படைத்து விட்டால் நாம் நிம்மதியாக கண்மூடிக்கொள்ளலாம், இந்த குழந்தை தானாக அவர்களிடத்திலே வளர்ந்துவிடும் என்ற நம்பிக்கை இவருக்கு வலுத்தது. பிள்ளையை பிரிய வேண்டும் என்ற வருத்தம். இந்த குழந்தையை அவர்களிடத்தில் கொடுத்து விட்டால் நாம் தனியாக என்ன செய்வது? பாபுவோடு பாபுவுடன் வந்த அவர்களை பார்த்தபோது பிள்ளையை பாக்கியம், ஏக்கம், தவிப்பு, எதிர்பார்ப்பு அத்தனையும் அம்முகங்களில் உணர்ந்தபோது இந்த பிள்ளையின் பாதுகாப்பு குறித்த நம்பிக்கை இவருக்கு அதிகமாக இருந்தது. நீண்ட நெடிய நாள் தயக்கத்திற்கு பின்னான தன்னுடைய முடிவு குறித்து இனி இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை என்ற அளவில் உறுதி கூடியது. சரி, குழந்தையை அவர்களிடத்தில் தத்து கொடுத்து விடுவோம். அந்த நேரத்திற்கு நெருடல் எல்லாம் பிள்ளையை பிரிந்து இருக்க வேண்டுமே எனும் உதிரத்தை உறைய வைக்கும் உறுத்தல் மட்டுமே இவருக்கு இருந்தது. விழி நீரை பிடிவாதமாக வந்த வந்த வழி அனுப்பி வைத்தார். அவருடைய விழி அவருடைய விழிகளில் கண்ணீர் பெருகுகிறது. அதனை அவர்களிடம் அவர்களிடமிருந்து மறைக்கிறார் ஆறுமுகம்.
உங்களுக்கு கவலையே வேணாம் ஐயா. அந்த குழந்தைய தத்து எடுக்கிறவங்க சொல்கிறாங்க, ஐயா உங்களுக்கு குழந்தை உங்களுக்கு கவலையே வேண்டாம். இப்படி சொல்கிறது கூட சரியில்லை தான், நல்லா பார்த்துக்கிறோம்னு பெத்தவங்க யாராவது உறுதிமொழி அளிக்கிறார்களா என்ன? அப்பா என அழைக்கப்பட இருப்பவன் ஓரிரு கணம் போல் தயங்கிய பிறகு தொடர்ந்தான். ஏன்னா இவர் வந்து அப்பான்னு கூப்பிட்றான். ஐயா, ரொம்ப பெரிய மனசோட எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தை இல்லை இல்லையா, அவங்களுக்கு இந்த குழந்தை கிடைக்கிறதுன்னும் போது அவங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. நன்றி சொல்கிறதுக்கு பதிலாக உங்களிடமே இன்னொரு உதவியை கேட்குறோம் அப்படின்னு இந்த பெரியவரை அவங்க ஆச்சரியப்படுத்துகிறாங்க. ஏன்னா பெரியவருக்கோ துணையாக இருந்தது அந்த குழந்தை, குழந்தைக்கு துணையாக இருந்தது இந்த பெரியவர் ஆறுமுகம். அதனால் குழந்தையை பிரிந்து சிரமப்படாமல் நீங்களும் எங்களுடையே வந்துடுங்க ஐயா, நீங்களும் எங்களுடனே வந்துடுங்க ஐயா என்று மூணு பேருக்குமே ஒரு பெரிய துணையாக பலமாக இருக்கும். நீங்கள் எதுக்கும் தயங்காதீங்க, நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிந்த அளவில் உதவியாக இருப்போம். சரின்னு சொல்லுங்க ஐயா. நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்போம், சரின்னு சொல்லுங்க ஐயா என்று அந்த தம்பதிகள் கூறியவுடன் என்ன செய்வது என்று இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. இறைஞ்சும் தன்மையில் கேட்கப்பட, இறைஞ்சி இறைஞ்சுதல் என்று சொன்னால் வேண்டுதல். அதிர்ந்து போனார் ஆறுமுகம். யாருக்கு யார் உதவி? எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு எளிமையாய் குழந்தைய தத்தெடுத்துக்கலாம், இந்த பெரியவங்களே அவங்க தத்தெடுத்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு மனநிலைக்கு அவர்கள் வருகிறார்கள். பாருங்கள் மாணவ செல்வங்களே, தனக்கு எந்த சங்கடமும் கூடாதென மிகவும் பக்குவமாய் இவன் மலை போன்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் எப்படி இப்படி ஒரே நாளில் தீர்வு கண்டு குழந்தையிடம் தன்னையும் சுவீகரித்து, சுவீகரித்துன்னு இவங்களையும் இந்த பெரியவையும் அவங்க வந்து ஏற்றுக்கிட்டு, இது மிகவும் ஆச்சரியமான ஒன்று. கண்ணீருடன் கை கூப்பினார். பாபு, இப்போதைக்கு எனக்கு சாவு வராதுன்னு தோணுதுப்பா. கண்ணீரை இப்போது சுதந்திரமாய் வெளியே அனுப்பியபடி கைகூப்பினார் முதியவர். அந்த முதியவர் ஆனந்த கண்ணீர் விட்டு இந்த பாபுவுக்கு நன்றி சொல்கிறார். ஏன்னா பாபு தானே அந்த தம்பதிகளை அழைச்சிட்டு வந்தார். அதனால் பாபுவுக்கு இவர் நன்றி சொல்கிறார். குழந்தையை அவர்களிடத்தில் கொடுக்கிறார்கள். இவரும் பெரியவரும் அவர்களுடனேயே செல்கிறார். மாணவ செல்வங்களே, இன்றைய காலகட்டங்களில் குழந்தையை தத்தெடுத்து கொள்பவர்கள் அவர்களுடன் இருக்கக்கூடிய தனிமரமாய் இருக்கக்கூடிய பெரியவர்களை நினைத்து பார்க்கிறார்களா என்பது சந்தேகம். அதே நேரத்தில் குழந்தையை பெற்று வளர்த்து ஆளாக்குகின்ற இந்த பெரியவர்களை முதியவர் ஆகும் பொழுது வயோதிக வயதாகி போன அந்த காலகட்டங்களில் இந்த பெரியவர்களை இந்த குழந்தைகள் பார்க்கிறார்களா என்று நாம் சற்று சிந்தனை செய்யதான் வேண்டும். யாரோ ஒரு தம்பதிகள் குழந்தையும் ஏற்றுக்கொண்டு பெரியவரையும் ஏற்றுக்கொள்கிறார்களே, இந்த சமுதாயத்தில் பெற்று வளர்த்து ஆளாக்குகிற பெரியவர்களை ஏன் இந்த பிள்ளைகள் பார்க்காமல் விட்டுவிட விட்டு விடுகிறார்கள்? இதுபோன்று மனிதநேயமிக்க இந்த சிறுகதை மூலமாக நாளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் என்றும் மறவாமல் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த கதையினுடைய கரு மாணவ செல்வங்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த கதையை எழுதும் பொழுது முடிவுரைக்கு கீழே கதையின் கரு அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு இதை கண்டிப்பாக எழுத வேண்டும். தாய் தந்தை இல்லாத ஏதிலை குழந்தைகளை ஏற்று வளர்க்கும் மனிதர்களே மனிதநேய பண்பாளர்கள் என்று இந்த கோடை மழை என்ற சிறுகதையின் மூலம் ஆசிரியர் சாந்தா தத் நமக்கு கூறுகிறார். ஆகவே நாளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை விட்டுவிடாமல் அவர்களை நம்முடைய வாழ்வின் இறுதி வரை நம்மால் முடிந்த அளவு நம்முடனேயே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்வோம் என்பதை இந்த கதையின் வாயிலாக நமக்கு சாந்தா தத் நினைவு கூறுகிறார். அதனை நினைத்து அனைவரும் இதனை ஒரு நீதி கதையாக எடுத்துக்கொண்டு வரக்கூடிய தேர்வில் இந்த கதையை நன்றாக உள்வாங்கி அனைவரும் பிழையின்றி எழுதி அதிக மதிப்பெண்களை பெற உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.